வணக்கம். நான் ஒரு காணொலியை பார்த்தேன். இந்த நமது 2024 தேர்தல் பற்றிய காணொலி. அதில் ஒரு பிரச்சாரத்தில் பேசுபவரின் காணொலியை கண்டேன். அதில் மிகப்பெரிய விஷயங்கள் இருப்பதாக உணர்ந்தேன். வரலாற்றை பற்றி தெளிவாக அதில் கூறுகிறார். யாரெல்லாம் செல்வி ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பின் தமிழகத்தில் ஏற்பட்ட நிலைகள், அந்த அஇஅதிமுக கட்சியில் ஏற்பட்ட நிலைகள், பல விஷயங்கள் குறித்தும், ஒரு குறிப்பிட்ட சமூகம் எந்த அளவுக்கு அதில் சம்பந்தப்பட்டது, பாதிக்கப்பட்டது போன்ற பல விஷயங்களை அதில் தெளிவாக கூறியிருக்கிறார். அதை பார்க்கும்போது இவ்வளவும் செய்தது இதுதானா, அதற்கெல்லாம் காரணம் இவர்கள் தானா என்று நினைக்கும்போது மிகவும் வியப்பாக இருந்தது. இவ்வளவு சூழ்ச்சிகள் நிறைந்த விஷயங்கள் இந்த 5-6 வருடங்களில் நடந்திருக்கிறதா என்று மிகவும் வியப்பாக இருந்தது. அந்த காணொலியில் கருணாஸ் பேசுகிறார். கருணாஸ் என்ற நடிகரும் ஒரு கட்சியின் தலைவருமான கருணாஸ் பேசுகிறார். அதை காண்போம்.
எடப்பாடியை சட்டமன்ற தலைவராகவும் முதலமைச்சராகவும் ஏத்துக்கிட்டது யாரு? ஏத்துக்க சொன்னது யாரு? அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு எல்லாரும் சேர்ந்து பொதுச் செயலாளரை யார சொன்னாங்க? நம்பி போச்சுப்பா, ஜெயிலுக்கு போனோன்னு வந்துரும் நினைச்சிட்டு போச்சுப்பா. பேசாம அன்னைக்கே இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு காலில் கும்பிட்டு விடுறாங்க பிஜேபி காலில். இது அன்னைக்கே பண்ணியிருந்தா கட்சியும் கையில இருந்திருக்கும், ஆட்சியும் கையில இருந்திருக்கும், எடப்பாடி கையில கட்சி போயிருக்காரு. அது அவர் தர்ம யுத்தம் நடத்த போய் தானப்பா இந்த அம்மாவே ஜெயிலுக்குள்ள போச்சே. அப்ப ஒட்டுமொத்தமா இந்த முக்குளத்தோர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட முக்குளத்தோருடைய முதல் எதிரி பிஜேபி தான் நான் சொல்றேன். முக்குளத்தோர்னு எடுத்துக்கிட்டா கூட முக்குளத்தோரின் முதல் எதிரி TTV Dinakaran RK நின்னவர என்ன ரெட்டைக்கு காசு கொடுத்தாருன்னு சொல்லி கூட்டிக் கொண்டே திகார் ஜெயில வச்சது பிஜேபி, எங்க அண்ணன் மோடி. என்ன அதுக்கப்புறம் அம்மாவை கொண்டு 4 வருஷம் உள்ள வச்சது இதே மோடி. என்ன அதுக்கப்புறம் யார் எங்க ஓபிஎஸ் வந்து இதுல வந்து என்னது தர்ம யுத்தம் நடத்த வச்சது துக்ளக்கு ஆசிரியர் குருமூர்த்தி. நான் என்ன சொன்னேன், தர்ம யுத்தம் நடத்த சொன்னாரு, யாரு பேச்ச கேட்டு நடத்தினாரு? பிஜேபி பேச்ச கேட்டு. அப்போ இந்த மண்ணில ஒருத்தன் கூட ஒற்றுமையா இருக்கவே கூடாது. எந்த இனமோ மொழியோ எவனும் ஒத்துமையா இருக்கக்கூடாது. எல்லாரையும் மண்டையை கழுவி ஆசையை தூண்டி அதை தர்றேன் இதை தர்றேன் கருணா சொல்றேன், இந்த மண்ணுக்கு எவன் துரோகம் பண்றானோ சர்வ நாசமாயிருவாங்க. சிவன் சொத்து கொல நாசங்கிற மாதிரி இந்த தமிழ்நாட்டை யாரு ஒருத்தன் அழிக்க நினைக்கிறானோ, என் தாய்மொழியை என் மண்ணை என் மக்களை பிரிக்க நினைக்கிறானோ அவன் சர்வ நாசமாயிருவான். என்ன படர் தாமரை உடம்புக்கு நாசம், ஆகாய தாமரை குளத்துக்கு நாசம், பிஜேபிங்கிற தாமரை இந்த தேசத்துக்கே நாசம்.